யார் இந்த Ambani தெரியுமா? 500 ரூபாய்க்கு தொடங்கிய தொழிலை 75,000 கோடி ரூபாய் மதிப்பிற்கு தனக்கென இந்தியாவில் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியவர் Ambani. குஜராத் மாநிலத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் சேர்ந்த பையனாக பிறக்கிறார். சிறுவயதில் இருந்தே படிப்பின் மீது அதிக ஆர்வம் இருந்தாலும் Ambani யின் குடும்பம் மிகவும் வறுமையில் இருந்த காரணமாக தனது 16 வயதிலேயே படிப்பை நிறுத்திவிட்டு ஏமன் நாட்டுக்கு வேலை பார்ப்பதற்காக செல்கிறார். Ambani ஏமன் நாட்டில் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கடுமையாக வேலை பார்க்கிறார். ஏமனின் Ambani பட்ட கஷ்டம் காரணமாகவே இந்தியாவில் சொந்தமாக தொழில் தொடங்கி முதலாளி ஆக வேண்டும் என கனவும் ஆசையும் உருவானது. பின்பு இந்தியாவுக்கு வந்த Ambani பம்பாயில் ஒரு சிறிய ஜவுளி கடையை ஆரம்பிக்கிறார். இந்த கடையில் ஒரு மெசேஜ், 3 நாட்களில் ஒரு அலைபேசி மட்டுமே இருந்தது. ஜவுளி தொழில் நல்ல லாபம் வந்தாலும் Ambani க்கு அது போதுமான அளவுக்கு திருப்தி கொடுக்கவில்லை.